இந்திய எதிரிகளின் கதை அவர்கள் ஒளிந்திருக்கும் இடத்திலேயே முடிக்கப்பட்டு வருகிறது. கூட்டணி தர்மத்துக்காக கூட திமுக மீண்டும் வெற்றி பெறும், ஆட்சியை பிடிக்கும் என்று சிபிஎம் செயலாளர் சொல்லவில்லை. கானா நாடாளுமன்றத்தில் உரையாற்ற பிரதமர் மோடி வந்திருந்த போது ஒரு ஆண் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒரு பெண் எம்பியும் பாரம்பரிய இந்திய உடையணிந்து வந்து ஒரு கலக்கு கலக்கினர். இது அனைவராலும் ரசிக்கக்கூடியதாக இருந்தது.
My attention has been drawn. He is not alone.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
ஹஃபீஸ் சையத்தின் கூட்டாளி மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறாரே.
வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தானில் நேற்று அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நடந்தது. இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பா நிறுவனர் ஹபீஸ் சையதின் வலதுகை என்று கருதப்படும் முஃப்தி ஹபிபுல்லா ஹக்கானி என்பவர் பாகிஸ்தானில் அடையாளம் தெரியாத சிலரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். பாகிஸ்தான் திர் மாவட்டத்தில் நேற்று வியாழக்கிழமை இந்த சம்பவம் நடைபெற்றது. பாகிஸ்தான் புலனாய்வு அமைப்புகள் இதுவரை எவரையும் கண்டறியவில்லை. மிகுந்த பாதுகாப்புடன் வலம் வரும் ஹக்கானி சர்வசாதாரணமாக சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளது பாகிஸ்தான் உளவுத்துறையினருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த காலத்தில் இந்தியாவுக்கு எதிராக அந்நிய மண்ணில் செயல்படும் பல்வேறு தேச விரோத பயங்கரவாதிகள் வரிசையாக களையெடுக்கப்பட்டனர், வரிசையாக போட்டு தள்ளப்பட்டனர். அவ்வாறு வரிசையாக களையெடுக்கப்பட்ட ஒரு சில பயங்கரவாதிகள் பற்றி நாம் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் காலிஸ்தானியான ரிபுடாமன் சிங் மாலிக் என்பவர் பிரிட்டனில் சர்ரே என்கிற இடத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். ரிபுடாமன் மாலிக் யார், அவர் என்ன செய்தார், அது ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி கனடாவின் மான்ட்ரியாலிலிருந்து லண்டன் நோக்கி சென்று கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானம் முப்பத்தோராயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது நடுவானில் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பயணிகள் பலியாகினர். இந்த கொடூர சம்பவத்தை அரங்கேற்றியது காலிஸ்தான் கோரிக்கையை முன்வைக்கும் பப்பர் கல்சா என்கிற அமைப்பு. அதன் தலைவராக இருந்தவர் ருபுடாமன் மாலிக். அவர்தான் களை எடுக்கப்பட்டார். அடுத்தது ஹர்வீந்தர் ரிண்டா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரில் லாகூர் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டிருந்த காலிஸ்தான் அமைப்பின் தலைவர் ஹர்வீந்தர் ரிண்டா மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அளவுக்கு அதிகமாக மருந்து உட்செலுத்தப்பட்டு அவர் கொல்லப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இன்னொருவர் ஹாப்பி சங்கீரா. இவர் ஹர்வீந்தர் ரிண்டாவுக்கு நெருக்கமானவர். இத்தாலியில் நடந்த தாதாக்களுக்கு இடையிலான மோதலில் கொல்லப்பட்டார்.
இவர் கொல்லப்பட்டதற்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தேடப்படும் காலிஸ்தானியான குல்விந்தர் சிங் கான்பூரியா என்பவர் தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இருந்து ரகசிய ஏஜென்ட்களால் கடத்தப்பட்டார். அவரிடமிருந்து காலிஸ்தான் இயக்கங்களுக்கு எங்கிருந்து நிதி வருகிறது, எப்படி ஆபரேட் பண்ணுகிறார்கள் என்பது குறித்த முழு தகவல்களும் நம்முடைய உளவுத்துறைக்கு கிடைத்தன. அதே போல கொல்லப்பட்ட இன்னொருவர், அவர் பெயர் அவதார் சிங் காண்டா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் பதினைந்தாம் தேதி பிரிட்டிஷ் பர்மிங்ஹாம் சிட்டி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த காலிஸ்தான் அமைப்பை சார்ந்த அவதார் சிங் காண்டா சந்தேகத்துக்கு இடமான முறையில் செத்து போயிருந்தார். அவர் விஷ ஊசி ஏற்றி கொல்லப்பட்டு விட்டதாக அவரது உறவினர்களும் நண்பர்களும் குற்றம் சாட்டினர். போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும் என கோரினர். லண்டனில் உள்ள இந்திய தூதரகத்தை தாக்கியதுடன் அங்கிருந்த மூவர்ண கொடியை, பாரத கொடியை அவமானப்படுத்தியவர் அவதார் சிங் காண்டா. இன்றைக்கு அவர் உயிருடன் இல்லை. அதே போல இன்னொருவர் மிஸ்ரி ஜஹூர் இப்ராஹிம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் ஒன்னாம் தேதி கராச்சி அக்தர் காலனி அருகே பைக்கில் வந்த அடையாளம் தெரியாத சிலர் மிஸ்ரி ஜஹூர் இப்ராஹிமை தலையில் சுட்டுக் கொன்றனர். இந்த அளவுக்கு கொடூரமாக கொல்லப்படக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவரா மிஸ்ரி ஜஹூர்? யார் அவர்? அவர் என்ன செய்தார்? வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் I C eight one four Indian Airlines விமானத்தை கந்தஹாருக்கு கடத்திய ஐந்து பயங்கரவாதிகளில் ஒருவர். இவர் எவ்வளவு கொடூரமானவர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி நேபாள தலைநகர் காட்மாண்டுவிலிருந்து டெல்லி நோக்கி கிளம்பிய ஐசி எயிட் ஒன் போர் விமானம் ஹர்கத்துல் முஜாஹிதீன் என்கிற இயக்கத்தை சார்ந்த ஐந்து பேரால் ஆப்கனில் உள்ள கந்தஹாருக்கு கடத்தப்பட்டது. அந்த ஐந்து பேரில் ஒருவராக இருந்தவர் மிஸ்ரி ஜஹூர் இப்ராஹிம். விமான பயணிகள் பிணை கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டனர். பயணிகளை விடுவிக்க வேண்டுமெனில் இந்திய சிறைகளில் இருக்கும் முக்கிய இஸ்லாமிய பயங்கரவாத தலைவர்களை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்திய அரசை பணிய வைக்க பிணை கைதிகளில் ஒருவராக இருந்த ரூபின் கட்டியால் எனும் இளைஞரின் நெஞ்சில் குருவாலை சொருகி இரக்கமின்றி கொன்றவர் மிஸ்ரி ஜஹூர் இப்ராஹிம். ரூபின் கட்டியால் அப்போதுதான் திருமணம் முடித்து ஹனிமூனுக்காக நேபாளம் சென்றுவிட்டு மனைவியுடன் விமானத்தில் திரும்பிக் கொண்டிருந்தார். கடைசியில் அவரது மனைவியின் கண்ணுக்கு முன்னே பயங்கரவாதிகளின் குருவாளுக்கு இரையானார். இவ்வளவு கொடூரமான மிஸ்ரி ஜஹூர் இப்ராஹிம் என்கிற அந்த மனித மிருகம் இன்றைக்கு வேட்டையாடப்பட்டு விட்டது.
அதற்கு அடுத்து மசூத் அசார். இந்த விமான கடத்தலுக்கு மூளையாக இருந்த மசூத் அசாரை குறிவைத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெஷாவரில் அவர் தொழுகை நடத்திய மசூதிக்கு வெளியே பிரம்மாண்டமான குண்டு வெடிப்பு நடந்தது. குறித்த நேரத்துக்கு முன்பாகவே வெடித்து விட்டதால் மசூத் அசார் நூலிழையில் தப்பித்தார். இல்லையெனில் அவர் அன்றைக்கே பீஸ் பீஸ் ஆகியிருப்பார். அடுத்தது ஹபீஸ் சையத் மீதான மிகப்பெரிய தாக்குதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி லகூரில் உள்ள ஜோஹர் டவுன் பகுதியில் லஷ்கர் இ தொய்பா நிறுவனர் ஹபீஸ் சையத் வீட்டருகே இருந்த போலீஸ் செக் போஸ்ட் மீது வெடிப்பொருள் நிரம்பிய கார் ஒன்று திடீரென மோதி வெடித்து சிதறியது. இதில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர், இருபத்தி நான்கு பேர் காயமுற்றனர். ஆனால் ஹபீஸ் சையத் தப்பிவிட்டார். மும்பை தொடர் குண்டு வெடிப்பின் மூளையாக செயல்பட்டவர் ஹபீஸ் சையத் என்பது குறிப்பிடத்தக்கது. கமாலுதீன் சையத் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பெஷாவரில் ஹபீஸ் சையதின் மகன்களில் ஒருவரான கமாலுதீன் சையத் மின்னல் வேகத்தில் காரில் வந்த அடையாளம் தெரியாத சிலரால் கடத்தப்பட்டார். இன்று வரை அவர் கிடைக்கவில்லை. பாகிஸ்தான் உளவுத்துறையான I S I புலனாய்வு செய்தும் பயன் இல்லை. அடுத்து கைசர் ஃபாரூக் எப்படி போட்டு தள்ளப்பட்டார் என்பதை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் முப்பதாம் தேதி கராச்சி சோஹரப் கோத் பகுதியில் லஷ்கர் இ தொய்பாவின் நிறுவனர்களில் ஒருவரும் ஹபீஸ் சையதின் நெருக்கமான கூட்டாளியுமான கைசர் ஃபாரூக் என்பவர் மோட்டார் சைக்கிளில் வந்த சிலரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது உடலில் ஒன்பது குண்டுகள் துளைத்தன. கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள தேரா இஸ்மாயில் கான் எனும் நகருக்கு செல்வதற்காக மதரசாவிலிருந்து ஃபாரூக் வெளியே வந்தபோது இந்த சம்பவம் நடந்தது. கைசர் ஃபாரூக் வெளியே வரும்போது திடீரென ஒருவர் சுடுவதும் அவருடன் வந்தவர்கள் மறைவிடம் தேடி தெரித்து ஓடுவதும் கொண்ட வீடியோ அந்த நேரத்தில் பாகிஸ்தானில் வைரலானது. அடுத்தவர் ஷாஹித் லத்தீப். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் பதினொன்னாம் தேதி இந்தியாவால் அதிகம் தேடப்படும் குற்றவாளியான ஷாஹித் லத்தீப் பாகிஸ்தான் சியால்கோட்டில் நூட் மஸ்ஜித்தில் வைத்து அடையாளம் தெரியாத சிலரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவத்தில் லத்தீஃபுடன் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை சேர்ந்த ஒருவரும் கொல்லப்பட்டார். கொலையாளிகள் மோட்டார் சைக்கிளில் மின்னல் வேகத்தில் தப்பித்து மறைந்தனர். இந்த ஷாஹித் லத்தீப் யார்? ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி மூணாம் தேதி அதிகாலை மூணரை மணிக்கு பதான்கோட் விமான தளத்தின் மீது ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை சார்ந்த நான்கு பேர் பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். அதில் இந்திய விமானப்படையை சார்ந்த ஏழு பேர் கொல்லப்பட்டனர். அந்த தாக்குதலை வழிநடத்தியவர் ஷாஹித் லத்தீப். இன்றைக்கு அவர் பரலோகம் சென்று விட்டார். இந்திய எதிரிகளின் கதை அவர்கள் ஒளிந்திருக்கும் இடத்திலேயே முடிக்கப்பட்டு வருகிறது. இது எல்லாம் எப்பல இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து மோடி அவர்கள் பிரதமரானதிலிருந்து இந்த போக்கு ஆரம்பமாகி தொடர்ந்து வருகிறது. இந்த நல்ல காரியம் தொடர வேண்டும் என்பதுதான் நம் எல்லோருடைய ஆசை.
திமுக கூட்டணியில் முரண்பாடுகள், என்டிஏ கூட்டணியில் ஒற்றுமை, இது பற்றி.
திமுக கூட்டணியில் முரண்பாடுகள் முற்றி வருகின்றன. நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேட்டில் சிபிஎம் செயலாளர் சண்முகம் கொடுத்துள்ள பேட்டியில் டிஎம்கேயை பூர்ஷ்வாக்களின் கட்சி என்று விமர்சித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெறுமா என்கிற கேள்விக்கு இது ஒவ்வொரு கட்சியும் எடுக்கும் நிலைப்பாட்டை பொறுத்தது. அதிமுக கூட்டணியில் பாமக இணைந்தால் கூட சமாளித்து விடலாம். ஒருவேளை அதிமுக கூட்டணியில் விஜய் இணைந்தால் கடும் போட்டியாக இருக்கும் என்று பதிலளித்திருக்கிறார். கூட்டணி தர்மத்துக்காக கூட திமுக மீண்டும் வெற்றி பெறும், ஆட்சியை பிடிக்கும் என்று சிபிஎம் செயலாளர் சொல்லவில்லை. திமுக இன்னமும் நிறைவேற்றாமல் இருக்கும் பல்வேறு உறுதிமொழிகளை நினைவுபடுத்துகிறார் சண்முகம். தொழிலாளர்களின் வேலை நேரத்தை எட்டு மணி நேரத்திலிருந்து பனிரெண்டு மணி நேரமாக சத்தமில்லாமல் திமுக அரசு கூட்டியதையும் அதை கம்யூனிஸ்டுகள் எதிர்த்ததையும் சுட்டிக்காட்டுகிறார் சண்முகம். திமுகவுக்கும் சிபிஎம்முக்கும் இடையிலான உறவு உறுத்தலான ஒன்றாக மாறி வருகிறது. பிஜேபியை ஓரங்கட்ட வேண்டும் என்கிற ஒற்றை அஜெண்டாவுக்காக திமுகவுடன் ஒட்டி கொண்டிருக்கிறது சிபிஎம். இந்த முறை அந்த கட்சி வேறு பாதையை தேர்ந்தெடுக்கும் போல தெரிகிறது. விஜயுடன் ஒட்ட வாய்ப்புள்ளது. திருமா மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். பாமக இருக்கும் இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது என்று வீராவேசமாக தொடர்ந்து மேடைகளில் முழங்கி வந்த திருமா இப்போது அதே வசனத்தை ஓங்கி செல்ல முடியாமல் இருக்கிறார்.
பாமக பாஜக இருக்கிற இடத்தில் ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் இருக்க மாட்டோம். இந்தியாவில எந்த அரசியல் கட்சி தலைவனுக்கு இந்த தில் இருக்கிறது சொல்லுங்க. நான் சொல்றேன், நான் சொல்றேன். என்ன மாதிரி சொல்றதுக்கு ஒருத்தரை சொல்லு, ஒரே ஒருத்தரை சொல்லு. இந்தியாவில் யாரே ஒருவனை விரல் காட்டு. நான் சொல்றேன், பாமக இருக்கிற இடத்தில், பாஜக இருக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, ஒரு காலத்திலும் இருக்காது. அரசியல் ரீதியாக எவ்வளவு பின்னடைவு ஏற்பட்டாலும் ஒருபோதும் இருக்க மாட்டோம்.
திமுக கூட்டணிக்குள் ராம்தாஸ் வந்தாலும் வெளியேற முடியாத நிலை திருமாவுக்கு. காரணம், அவர் திமுகவை விட்டு வெளியேறினாலும் அவருக்கு அடுத்த நிலை தலைவர்கள் திமுக கூட்டணியிலேயே தொடர விரும்புகிறார்கள். திமுக கூட்டணி வேண்டாம் என திருமா முடிவெடுத்தால் அவரை தவிர மற்றவர்கள் திமுக வேண்டும் என முடிவெடுப்பார்கள் போல் இருக்கிறது. இதனால் கட்சியை இரண்டாக கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. திருமாவின் நிலையையும் பாமக நிலையையும் கண்டு பயந்து போன வைகோ திமுகவை நான் விமர்சிக்கவே மாட்டேன் என்று பகிரங்கமாக செய்தியாளர்கள் கூட்டத்தில் அறிவித்து தனது சரணாகதியை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
எங்களை பொறுத்தமட்டில் இந்த அரசுக்கு எதிராக எந்த கட்டத்திலும் எந்த பிரச்சனையிலும் ஒரு வார்த்தை, ஒரு கருத்து விமர்சன கருத்தாக நான் வைத்தது இல்லை, வைக்கவும் மாட்டேன். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பக்கபலமாக இருப்போம் என்று தங்கள் தந்தையாரிடம், தலைவரிடம் அவர் இறுதி மூச்சு அடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் நான் உறுதியளித்ததை மேடையிலேயே சொல்லி, ஆமா நேற்று கூட சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னார்.
இப்படி திமுக கூட்டணியில் ஒவ்வொரு கட்சியும் புகைச்சலில் உள்ளன. அதே நேரம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற தொடர் பிரச்சார சுற்றுப்பயணத்தை ஜூலை ஏழாம் தேதி கோவையில் தொடங்குகிறார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்குமாறு பிஜேபி தலைவர்களுக்கு அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். முதல் நாளான ஜூலை ஏழாம் தேதி கோவை மேட்டுப்பாளையம் பகுதியில் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். அன்று கவுண்டம்பாளையம் பகுதியிலும் பிரச்சாரம் மேற்கொள்ளுகிறார். ஐந்து இடங்களில் பழனிசாமி பேச உள்ளார். முதல் கட்ட சுற்றுப்பயணத்தில் கோவை, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் உள்ள தொகுதிகளில் வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். சுற்றுப்பயணம் செல்லும் இடங்களில் தொழில் முனைவோர் மற்றும் தொழிலாளர்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து என்டிஏ ஆட்சி அமைந்தால் அதற்கான தீர்வுகள் கிடைக்கும் என எடப்பாடி பழனிசாமி உறுதியளிக்க உள்ளார். எடப்பாடி பழனிசாமி தொடங்கும் சுற்றுப்பயண தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்குமாறு பிஜேபியின் முக்கிய தலைவர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். அதன்படி பிஜேபியுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், முன்னாள் தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, வானதி ஸ்ரீனிவாசன் மற்றும் அண்ணாமலை ஆகியோரை அதிமுக அழைத்திருக்கிறது. நயினார் நாகேந்திரன் பங்கேற்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை முன்னிட்டு உரிய போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறு கோரி தமிழக டிஜிபி சங்கர் ஜிவாலிடம் அதிமுக சார்பில் நேற்று மனு தரப்பட்டது. தேர்தல் பிரச்சாரம் களைகட்ட தொடங்கிவிட்ட நிலையில் திமுக கூட்டணியில் சலசலப்பு தெரிகிறது. என்டிஏ கட்சிகள் ஜெல்லாகி வருகின்றன.
கானாவில் நடைபெற்ற சுவாரஸ்யமான சம்பவத்தை பார்த்தீர்களா?
கானா சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு கடந்த புதன்கிழமை அந்த நாட்டின் மிக உயர்ந்த விருதான the Officer of the Order of the Star of Ghana என்கிற விருது வழங்கப்பட்டது. கானா நாடாளுமன்றத்தில் உரையாற்ற பிரதமர் மோடி வந்திருந்த போது ஒரு ஆண் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒரு பெண் எம்பியும் பாரம்பரிய இந்திய உடையணிந்து வந்து ஒரு கலக்கு கலக்கினர். இது அனைவராலும் ரசிக்கக்கூடியதாக இருந்தது.
I, I recognize that the honorable member is itching to visit India.
Time is not on our side, but I've been, I've been, my attention has been drawn to the fact that he's not alone. And she, she is outdooring herself straight in front of us. So I thank honorable members for that. The love for the country of India, its people and its culture.
கலாச்சார ரீதியாக இந்தியாவுடன் நெருக்கமாக இருப்பதை அந்த கானா எம்பிக்கள் உணர்த்தினர். இதுதான் கலாச்சார ராஜதந்திரம் என்பதாகும். அதாவது கல்ச்சுரல் டிப்ளமசி என்று அழைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.